அண்டத்துள் தன்னை
வழிப்படுத்தும் அணுக்களே போற்றி.
வழிப்படுத்தும் அணுக்களே போற்றி.
அண்டத்துள் தன்னை வாழ்வுறுத்தும் அணுக்களே போற்றி.
ஓம் அண்டத்துள் தன்னை வாழ்வுறுத்தும் அணுக்களே போற்றி.
ஐந்தி வேட்டலில் வழங்குவன ஏற்பீர்.
ஐந்தி வேட்டலில் வழங்குவன ஏற்பீர்.
ஏற்பீர் ஏற்பீர்.
ஏற்பீர் ஏற்பீர்.
ஏற்பீர் ஏற்பீர்.
ஏற்பீர் ஏற்பீர்.
ஐந்தி வேட்டலில்
ஐந்தி வேட்டலில்
வேண்டுவன அருள்வீர்.
வேண்டுவன அருள்வீர்.
அருள்வீர் அருள்வீர்.
அருள்வீர் அருள்வீர்.
அருள்வீர் அருள்வீர்.
அருள்வீர் அருள்வீர்.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
அனைத்தும் நலமே ஆகுக.
அனைத்தும் நலமே ஆகுக.
அனைத்தும் நலமே ஆகுக.
அனைத்தும் நலமே ஆகுக.
ஓம் அகாரமே போற்றி.
ஓம் மகராமே போற்றி.
ஓம் உகாரமே போற்றி.
ஓம் உகாரமே போற்றி.
ஓம் மகாரமே போற்றி.
ஓம் மகாரமே போற்றி.
அகர உகர மகரமே போற்றி.
ஓம் அகர உகர மகரமே போற்றி.
பக்தி வளர்க.
ஓம் பக்தி வளர்க.
ஓம் சக்தி வளர்க.
ஓம் சக்தி வளர்க.
ஓம் சித்தி வளர்க.
ஓம் சித்தி வளர்க.
ஓம் முத்தி வளர்க.
ஓம் முத்தி வளர்க.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
ஓம் விண்ணே மண்ணாகுக.
ஓம் விண்ணே மண்ணாகுக.
மண்ணே விண்ணாகுக.
ஓம் மண்ணே விண்ணாகுக.
தானே நானாகுக.
ஓம் தானே நானாகுக.
நானே தானாகுக.
ஓம் நானே தானாகுக.
ஓம் தானே அவனாகுக.
ஓம் தானே அவனாகுக.
ஓம் அவனே தானாகுக.
ஓம் அவனே தானாகுக.
ஓம் நானே அவனாகுக.
ஓம் நானே அவனாகுக.
அவனே நானாகுக.
ஓம் அவனே நானாகுக.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
ஓம் பராசக்தி நமசிவாய போற்றி.
ஓம் பராசக்தி நமசிவாய போற்றி.
ஓம் நமசிவாய பராசக்தி போற்றி.
ஓம் நமச்சிவாய பராசக்தி போற்றி.
ஓம் நாத நாதாந்தமே போற்றி.
ஓம் நாதநாதாந்தமே போற்றி.
ஓம் விந்து விந்தாந்தமே போற்றி.
ஓம் விந்து விந்தாந்தமே போற்றி.
ஓம் சித்த சித்தாந்தமே போற்றி.
ஓம் சித்த சித்தாந்தமே போற்றி.
வேத வேதாந்தமே போற்றி.
ஓம் வேத வேதாந்தமே போற்றி.
ஓம் ஓத ஓதாந்தமே போற்றி.
ஓம் ஓத ஓதாந்தமே போற்றி.
ஓம் வசி வசி ஓம் வசி வசி ஓம் வசி வசி ஓம் வசி வசி.
கிட்டுங்க.
ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் வாசி வாசி ஓம் வாசி வாசி ஓம் வாசி வாசி ஓம் வாசி வாசி ஓம் சிவா சிவா ஓம் சிவா சிவா ஓம் சிவா சிவா ஓம் சிவா சிவா. ஓம் அம்மையப்பனே போற்றி, ஓம் அருட்குருவே போற்றி, ஓம் அன்பு ரூபே போற்றி, ஓம் இன்பச்சோலையே போற்றி, ஓம் சித்திச்சாலையே போற்றி, ஓம் உச்சிமலே போற்றி. ஓம்
கற்பூரம் பாக்கு வெற்றிலை பழம் தேங்காய் பக்குவமாய் பண்ணிய பலகாரங்கள் பலவும் படைத்தோம் என ஏற்றிடுக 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 ஏற்றிடுக, காத்திடுக காத்திடுக
காத்திடுக, அருள் செலுத்திடுக
செலுத்திடுக செலுத்திடுக, எங்கும் நலம் விளைக நலம் விளைக நலம் விளைக. நான் மறையே நான் முறையே நான் நெறியே நான் வேதமே வாழ்க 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 வாழ்க
வாழ்க ஓம்
வளர்க ஓம் வலி உருக ஓம் பொலி உருக ஓம் வளமுருக ஓம் நலமுருக ஓம். யாவும் நன்மையாகட்டும் பயனாகட்டும் சுவையாகட்டும். முற்பு
ஓம் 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 சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவசக்தி ஓம் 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 ஓம் பராசக்தி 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 ஓம் ஓம் நவசக்தி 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 ஓம் ஓம் சக்தி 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 ஓம். ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம். சுவையாகுக சுவாக. ஓம் பேரண்டமாலும் கோள்களே பயனாகுக பயக சுவையாகுக சுவாக. ஓம் அண்டமாலும் கோள்களே பயனாகுக பயக சுவையாகுக சுவாக. ஓம் பிண்டமாலும் ராசிகளே பயனாகுக பயக சுவையாகுக சுவாக. ஓம் அண்டமாலும் ராசிகளே பயனாகுக பயக சுவையாகுக சுவாக. ஓம் பேரண்டமாலும் ராசிகளே பயனாகுக பயக சுவையாகுக சுவாக. ஓம் அண்ட பேரண்டமாலும் ராசிகளே பயனாகுக பயக சுவ
ஆ மா அ ஆ மா ஓ ஓம் மா ஓ ஓம் மா ஓ ஓம். ஓம் தாத்தா காக்கையரே போற்றி. ஓம் தாத்தா காகபுசண்டரே போற்றி. ஓம் பாட்டி சோழியாயே போற்றி. ஓம் அனைத்து வகையான பதினெண் சித்தர்களே போற்றி. ஓம் அனைத்து வகையான தாத்தாக்களே ஆத்தாக்களே போற்றி. ஓம் அனைத்து வகையான அம்மையப்பன்களே போற்றி.
ஓம் பதினெண் சித்தர்களே போற்றி. ஓம் நங் மங் சிங் வாங் யங் ஓம் பராசக்தி நமச்சிவாய போற்றி. ஓம் நமச்சிவாய பராசக்தி போற்றி. ஓம் சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் அநாதி சக்திகளே போற்றி. ஓம் ஆதிசக்திகளே போற்றி. ஓம் சிவவாசி போற்றி. ஓம் வாசி
இருந்து இப்பார் முழுதும் அருளாட்சி புரிபவளே ஓம் மாசாணி அம்மனே. கருவுரியாக குருவுரியாக கருவுரியாக திருவுரியாக திகழ்பவளே ஓம் மாசாணி அம்மனே. அண்டங்கள் அண்டங்கள் பேரண்டங்கள் அண்ட பேரண்டங்கள் காப்பவளே ஓம் மாசாணி அம்மனே.
தேவியே
அரக்கர் அடக்குபவளே ஓம் மாசாணி தேவியே. எட்டு திசையும் அருளாசி புரிபவளே எங்களையும் காத்தருள்க.
ஓம் ஆதி வைரவரே.
ஓம் ஆதி வைரவரே.
நாமாகுக நமக.
நாமாகுக நமக.
சிவந்தமேனி உடையவரே.
சிவந்தமேனி உடையவரே.
செஞ்சடை தரித்தவரே.
செஞ்சடை தரித்தவரே.
திங்கள் சூடிய சிவனே.
சூடிய சிவனே.
நான்கு கரங்கள் உடையவரே.
நான்கு கரங்கள் உடையவரே.
இரண்டு கைகளே.
இரண்டு கைகளில்
கை சூலம் கொண்டவரே.
உடுக்கை சூலம் கொண்டவரே.
இரண்டு கைகளே.
இரண்டு கைகளில்
கபாலமும் பாசக்கயிறும் ஏந்தியவரே.
கபாலமும் பாசக்கயிறும் ஏந்தியவளே.
பாம்பை பூணாலாய் தரித்தவரே.
பாம்பை பூணாலாய் தரித்தவரே.
நிர்வாணக் கோலம் பூண்டவரே.
நிர்வாண கோலம் பூண்டவரே.
ஆனந்த வடிவமான.
ஆனந்த வடிவமான பைரவரே.
பைரவரே. தழைத்தெழுக.
தலை தெழுக.
தழைத்தெழுக.
தலை தெழுக.
தழைத்தெழுக.
தலை தெழுக.
பூதகணங்களின் தலைவனாக வீற்றிருப்பவரே.
பூதகணங்களின் தலைவனாக வீற்றிருப்பவனே.
தீயவை அழித்து.
தீயவை அழித்து.
மாயங்கள் மாய்த்து.
மாயங்கள் மாய்த்து.
காத்தருள்க.
காத்தருளுக. ஓம் ஈம் கிரீம் க்ளீம்.
ஆதி வைரவரே தழைத்தெழுக.
ஆதி பைரவரே தலை தெழுக. ஓம் ஈம் க்ளீம் க்ளீம்.
ஆதி வைரவரே தழைத்தெழுக.
ஆதி பைரவரே தலை தெழுக. ஓம் க்ளீம் க்ளீம் க்ளீம்.
ஆதி வைரவரே தழைத்தெழுக.
ஆதி பைரவரே தலை தெழுக.
ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம்.
ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம்.
ஓம் தத்துவ பிறப்பாய
பிறப்பாய வித்தே மகேசா மனதேவ நீ தீயே ஆக்கி தன்னோடு
மகாதேவனி நீ தன்னோடு உருத்திர பிறப்பை சாதித்தாய் என்னோடு உன்னோடன்றி என்றும் அருளுற.
சாதித்தாய் என்னோடு உன்னோடன்றி
ஓம் நம சிவாய சிவாய நம.
சிவாய நம.
ஒளி அருளினாய் தழைத்தெழுநீ நாங்கள் பேசி வசி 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 காயம் திரிந்து சிவமாகட்டும், ஆவி ஆன்மா ஆருயிர் ஒன்றாகட்டும். தத்துவமே நம சிவாயம் என்றுணர்ந்தோம், சித்தாந்தமே சிவாய நம என்றுணர்ந்தோம். நங் மங் சிங் வாங் யங் காத்தருள்க காத்தருள்க காத்தருள்க. ஓம் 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 திருச்சிற்றம்பலம் ஓம். என்னங்க இன்னும் தேங்காய் ரெண்டு தேங்காய் எடுத்துக்கோ.
ஆ
ஓம் நந்தியே நந்தி தேவரே அதிகார நந்தியே நந்தியம் பெருமானே நந்தீஸ்வரரே மூலப்பொருளே ஞான பீடமே தேவனின் திருநடம் செய்ய பிரதோஷ திருநடனம் நிகழச் செய்த மேலோனே அன்பின் வடிவமே வாழ்க.
அதிகார நந்தியே நந்தியம் பெருமானே நந்தீஸ்வரரே முளப்பொருளே ஞான பீடமே தேவரின்றி திருநடம் செய்த மெய்யோனே அனிமன் வடிவமே வாழ்க.
ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம். என்ன சொன்னது? ஐயா, எப்படி அரங்கத்துக்கு கால் மணி நேரம் ஆகும், அவ்வளோ சீக்கிரம் அடங்காது. முத்தியம்பல் சொல்லிடலாமா? முத்தியம்பல் இப்போ முத்தியம்பல் எல்லா கையும் சொல்லு, ஈஸ்வரி சொல்லுவாங்க.
வராகமுகமும் ஆறு கரங்களும் உடையவளே, இரண்டு கரங்களில் சங்கு சக்கரம் கொண்டவளே, இரண்டு கரங்களில் உலக்கை கலப்பை ஏந்தியவளே, அபயமுத்திரையும் வரதமுத்திரையோடு அருள் வழங்குபவளே, அங்கவுய இலக்கணங்கள் அனைத்தும்
விசும்பலந்த வடிவம் கார்மேனி நாதம் யோக தத்துவம் தேவ காவல் பீடம் ஆதி விருப்பம் ஆதிமூலம் பிரிவிப்பம் போகமோகம் தவப்பிண்டம் அண்டம் பேரண்டம் அண்ட பேரண்டம் மாயம் பிரம்மம் ஐம்பூத மூலம் ஆதி மூலம் தலை தெழுக. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
அனுமானே
அனுமானே ஆஞ்சநேயா பத்தி நெறியின் சித்தி விளக்கமே முத்திரி பயனே வானர்கள் பாய்களும் போற்றும் மாவீரா வானர சேனையின் தளபதியே வாணி பக்தியாளனே அழைக்கிறோம் தலை தெளிவீராக.
ஓம் அனுமானே அனுமானே
ஆஞ்சநேயா பக்தி சித்தி முழக்கமே புத்தி பயனே வானர்கள் போற்றும் மாவீரா வானர சேனையின் தளபதியே ராம பக்தியாளனை அழைக்கிறோம் தெளிவீராக. சிற்றம்பலம். ஓம்.
ஓம்
18ஆம் படி கருப்பரே நாமாக
ஐயா சொன்ன மாதிரி கொஞ்சம்
18ஆம் படி கருப்பரே நாமாகுக நலமாக. மூல 15 சித்தர்களின் ஒருவராக வந்தவரே தலை தெழுவீரா. ஆதிசிவனாரின் இந்து வேத இந்து மத காவல் சரசரே குடும்ப நாட்டுக்கடவுளராக அருளாட்சி புரியும் காவல் திறமே 18ஆம் படி கருப்பறை குருதி பலி பூஞ்சோற்று படையல் அருவாசனை தூப தீபம் வழங்கி வழிபடுகிறோம். வெள்ளை பட்டாடை மலர் மாலை அணிவித்து வழிபடுகிறோம். ஓம் ஹரி உரி மரி தெரிந்து எங்கள் குலம் காத்தருளுக காத்தருளுக காத்தருளுக. ஓம் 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 ஓம்
ஓம் திருச்சிற்றம்பலம்.
ஓம்.
உணர்ச்சியோட பாடணும். அப்பதான் கருப்பர் அப்படியே நின்றார் வந்து நீங்க பார்க்கலாம். கருப்பர் சொன்னீங்கன்னா தபால் அடுத்து
வெட்டவழியே
கோட்டையாக்கி திக்கெட்டும் ஆளும் ஈஸ்வரர் பட்டயனின்றி ஆணையிட்டு திரும் ஈஸ்வரர் பட்டையர்
கயவர் தீமை தீர்க்கும் ஈஸ்வரர் வாட்டிடும் துயரமெல்லாம் ஓட்டிடும் பாண்டி முனீஸ்வரர் நாட்டமட்டோம் பாடு கிடக்கிறோம் கட்டி காத்திடுக தாத்தா பாண்டி முனீஸ்வரர்.
பதியே பின் கடந்து வாழ்வாக்கும் கதியே எண்ணிலா தீவினை தீர்க்கும் ஆதியே துயர் உருவம் ஓதியே அருட்சோதியே தாத்தா மதுரையை சோதியே ஆண்டவரே பாண்டி முனீஸ்வரரே பேணுக. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம். திருந்து ஆன்மா ஆர்கி வளம்டாகிடுக. விநாயகர் கணபதி விநாயகர் கணையரோடு எழுந்தருளுக. ஓம் யோக யாக யக்ஞ வேள்வி முத்தி அத்தி முத்தி வல்லவராக்கும் தீமைதீக்கும் தீச்சை விசர்த்துக இன்னல் தவித்திடுக அருள் வழங்கிடுக. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம். நாதாந்த விந்தாந்த ஓதங்கள் செயலாகுக. ஓம் சித்தாந்த வித்துக்கள் பயிராகி பயனாகுக. ஓம் ஆலமர் கடவுட் புதல்வ முருகா காத்திடுக. ஓம் வடிவேலா வாழ்வியல் பேரின்பம் நல்கிடுக. ஓம் சரவணபவா குகா வேலா முருகா கந்தா நாமாகிடுக. திருச்சிற்றம்பலம். ஓம். முத்தியே பந்தவாச கௌமாரியே அணிமணிமகுட குருதி விருப்பாலே. ஓம் சித்தியே அடைக்கையாலே அமுதே மலர் மாலையாலே நாள் கையாலே சத்தியே ஒன்பது சுடர் ஒளியாலே மதியாக குடையாலே அருட்கையாலே மத்தியே தன்முடா பிழையாலே காயா பீட பாசமே தவப்பீடமே அலைக்கழிச்சுடரே உரிமதிக்கும் தீச்சட்டியாலே குளியாய் தீக்குளிக்கும் தீக்குளி தேவியே பிழைக்க அருளிடுக பிழைக்க அருளிடுக பிழைக்க அருளிடுக பிழைக்க அருளிடுக பிழைக்க அருளிடுக. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
கனல் காற்றாகி பனியாகி புனலாய் உருகி கல்லாய் மண்ணாய் மணலாய் சேராகி புல்லாய் பூடாய் செடி கொடியாய் மரமாகி புழுவாய் பூச்சியாய் விலங்காய் பறவையாகி மனிதராய் இருடியாய் முனிவராய் பட்டவராகி அமரராய் ஆண்டவராய் எல் தெய்வமாய் தேவராகி இறையாய் உருத்திரராய் எல்லாவாய் ஐஈஸ்வரியாகி கருத்தும் காலமும் கடந்த கடவுளாகி திருத்தம் வழங்கு தனிப்பெரும் பல்பொருளாகி வானாகி விண்ணாகி ஆகாயமாகி ககனமாய் விசும்பாய் பரவெளியாய் பால்வெளியாய் நிறைந்து பிண்டமாய் அண்டமாய் பேரண்டமாய் அண்ட பேரண்டமாகி அருவாய் அருவம் உருவாய் உருவ அருவாய் உருவாகி திசைகள் நான்காய் எட்டாய் 16ஆகி 32ஆய் 64ஆய் விளங்கிடும் தத்துவமே. கணக்கற்ற கோடி கடவுள்களாக வாழ்ந்தும் கண்படைத்த மனிதரால் காண முடியா நிலையிலே மெய்ப்பத்தரை காக்கும் நிறை மனத்தீரே. வாய்மையாக தூய பக்தி செய்பவர்க்கே உய்வினை சக்தியாக்கி சித்தியாக்கி முத்தியாக்கி சித்தாக்கிடும். கோலங்கள் கோடிபல கொண்டருளு கடவுளரே எல்லோரும் எளிதில் எய்திட வாழும் எண்ணற்றோரே. ஏதாவதொரு வழிபாட்டால் எப்படியும் உங்களில் தோதாக சிலராவது கிடைத்திடுவீர் நம்புகிறோம். மனிதரோடு மனிதராய் தொண்டாற்றும் புனிதீர் தொழுகிறோம், வழிபடுகிறோம், வணங்குகிறோம், கும்பிடுகிறோம். எங்களையும் கடவுளாக்கி காத்து அருளுக. ஆ ஓ ஈ ஓ உ ஓ ஏ ஓ ஐ ஓ அக் ஓ கா ஓ சா ஓ டா ஓ தா ஓ பா ஓ பிரா ஓ ஞா ஞா ஓ ஞ ஓ ந ஓ ந ஓ ம ஓ நா ஓ ஓ ர ஓ ல ஓ ழ ஓ ழ ஓ ழ ஓ அ ஓ இ ஓ உ ஓ ஏ ஓ ஓ ஓ ஔ ஓ
அம் ஆம்
அம் ஆம் இம் ஈம் உம் ஓம் எம் ஏம் I my ஓம் ஓம் ஔ மௌ ஔ மௌ ஔ மௌ அக் ஹக் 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 ஹக். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம். இது வந்து கடவுளை மனிதராக்கும் பூசாமொழி. இதான் முதல் மந்திரமாக ஐயா கொடுத்திருப்பாரு. இதெல்லாம் சொல்றது வந்து சொல்லும்போது என்ன ஆகுன்னா மனம் ரொம்ப அமைதியாகும். உங்களுக்கு என்ன ஆகும்னா குடும்ப பற்றிய சமையல போயிடும் ஆச்சுங்களா. ஏதோ விபரீதமான ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு புரிதல்கள் இல்லை ஒரு கனவு நிலைகள்லாம் வரும். ஒரு சிலருக்கு கடவுளையே பார்க்கலாம். அப்புறம் ஒரு சிலருக்கு என்ன பண்ணுவோம், இந்த பாடலை போய் ஒரு கோயிலில் பாடினீங்கன்னா அந்த கடவுள் பேசுறதை உணர முடியும். ஸோ அதே மாதிரி இன்னொன்று, மனிதர்களுக்குள் கடவுளை இனங்காண முடியும். ஓ, இவங்க கடவுள்கள் அப்படின்னு நான் பார்த்தோன்னே சொல்லிடலாம், அவங்க கடவுள் வகையை சேர்ந்தவங்க. உடனே அவங்க காலை தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இந்த புரிதல்கள்லாம் வரும். இது தினம் சொல்லி பழகணும். ஆனால் சொல்லி பழகும்போது உலகியாக வாழ்க்கையில் சிக்கல்கள் வரலாம், குடும்பத்தில் குழப்பங்கள் வரலாம். ஆனால் சொல்லி வேண்டிக்கிட்டு ஆகணும். அதெல்லாம் பயிற்சி பண்ணுறேன், எனக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது, குருதேவா என்னை காப்பாற்றுங்க, நானும் இந்த பொருளை எப்படியா கடவுளாயின்னு பார்க்குறேன், எனக்கு உதவி பண்ணுங்க, நான் அதுக்கு தகுதி இருக்குன்னா இல்லையா எனக்கு தெரியாது, அதுக்கு ஒரு பக்குவங்களை கொடுத்து படிப்படியாக, நான் உடனே ஆகணும் இல்லை, படிப்படியாக என்னுடைய பக்குவ நிலைக்கு ஏற்ப, என்னுடைய ஆழ்வினை ஊழ்வினைக்கு ஏற்ப என்னையே இந்த பிறவிலே கடவுளாக்கி, இன்னொரு பிரிவை எடுத்து நான் கஷ்டப்பட விரும்பல, இந்த பிறவில என்னை கடவுளாக்குங்க ஐயா அப்படின்னு சொல்லி கும்பிடணும். இது கும்பிட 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 முதல்ல இது மனப்பாடம் பண்ணிக்கணும். எந்த ஒரு பாடலையும் மனப்பாடம் பண்ணாதான் அந்த உணர்வுபூர்வம் பண்ண முடியும். இந்த மனப்பாடம் பண்ணிட்டு நீங்கள் போய் பண்ணினீங்கன்னா அந்த கடவுளோட ஒன்று.
ஏய்,
அடுத்தாக அது அங்கே வச்சுட்டு வந்து கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா?
ஏன் எனக்கு தான் ஏதாவது எடுத்துட்டு வரேன்னு நினைச்சேன்.
இல்லை அங்கே வச்சு வரும், ஒரு பாயாசம் வரும்.
ஓம் திருவே குருவாகட்டும்.
ஓம் குருவே திருவாகட்டும்.
ஓம் குருவே திருவாகட்டும்.
ஓம் குருவே கருவாகட்டும்.
ஓம் குருவே கருவாகட்டும்.
ஓம் குருவே எல்லாமாகட்டும்.
ஓம் குருவே எல்லாமாகட்டும்.
ஓம் எல்லாமே குருவாகட்டும்.
ஓம் எல்லாமே குருவாகட்டும்.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
நிறைவு நிறையட்டும்.
ஓம் நிறைவு நிறைவேட்டும்.
அமைதி நிலவட்டும்.
ஓம் அமைதி நிலவட்டும்.
அன்பு தழைக்கட்டும்.
ஓம் அன்பு தலைக்கட்டும்.
மகிழ்ச்சி மலரட்டும்.
ஓம் மகிழ்ச்சி மலரட்டும்.
செழிச்சி விளையட்டும்.
ஓம் செழிச்சி விளையட்டும்.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்.
திருச்சிற்றம்பலம் ஓம்.
ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம்.
ஐந்தி வேற்றிலே எழுந்தருளியுள்ள இறையணுக்களே, இறையாற்றல்களே, அருட்சக்திகளே, அருள் அணுக்களே, எங்களுக்குள் சார்ந்து, எங்களுக்குள் அருள் வழங்கிடுக.
ஐந்தி வேட்டலிலே எழுந்தருளி உள்ள இறையணுக்களே, இறையாற்றல்களே, அருட்சக்திகளே, அருள் அணுக்களே, எங்களுக்குள் சார்ந்து எங்களுக்குள் அருள் வழங்கிடுக.
அருளூற்றாய் நாங்கள் திகழ்ந்திட,
அருளூற்றாய் நாங்கள் திகழ்ந்திட அருள் புரிக.
அருள் புரிக. அருட்சக்திகளை வழங்கிடுக.
அருள் சக்திகளை வழங்கிடுக.
இந்த மானுடப் பிறப்பிலே முழுமையான முறையான நிறைவான வாழ்ந்திவே வாழ்வினை பெற்றிட அருள் புரிக.
இந்த மானுட பிறப்பிலே முழுமையான முறையான நிறைவான வாழ்ந்திட வாழ்வினை பெற்றிட அருள் புரிக.
எங்களுக்கு ஏற்பட்டுவிட்ட,
எங்களுக்கு ஏற்பட்டுவிட்ட,
எங்கள் குடும்பத்தாருக்கும் ஏற்பட்டுவிட்ட,
எங்கள் குடும்பத்தாருக்கும் ஏற்பட்டுவிட்ட நாள் கோள் விண்மீன்
நாள் கோள் விண்மீன் ராசிநிலை பாதிப்புகளை அகற்றிடுக.
ராசி நிலை பாதிப்புகளை அகற்றிடுக.
ஆள்வினை ஊழ்வினை சூழ்வினை விதி சாப பாவங்களை அகற்றிடுக.
ஆள்வினை ஊழ்வினை சூழ்வினை விதி சாப பாவங்களை அகற்றிடுக.
குருவருளும் திருவருளும் எங்களுக்குள் துணையாகிடுக.
குருவருளும் திருவருளும் எங்களுக்குள் துணையாகிடுக.
அருட்சக்திகளை பெற்று
அருட்சக்திகளை பெற்று
முற்பிறப்பும் மறுபிறப்பும்
முற்பிறப்பும் மறுபிறப்பும்
இப்பிறப்பிலேயே நிறைவாகிடுக.
இப்பிறப்பிலேயே நிறைவாகிடுக.
எங்களையுரிய இல்லற வாழ்விலே அன்பு அமைதி நிம்மதி நிறைவு மகிழ்வு இன்பம் அனைத்தையும் நல்கி எங்களையும் எங்கள் குடும்பத்தார் அனைவரையும்
எங்களுக்குரிய இல்லற வாழ்விலே அன்பு அமைதி நிம்மதி நிறைவு மகிழ்வு இன்பம் அனைத்தையும் நல்கி எங்களையும் எங்கள் குடும்பத்தார் அனைவரையும்
உற்ற சுற்றத்தார் அனைவரையும் எங்களுக்கு உதவும் அன்பர்களையும்
உற்ற சுற்றத்தார் அனைவரையும் எங்களுக்கு உதவும் அன்பர்களையும்
காத்து அருள் புரிக.
காத்து அருள் புரிக.
திருச்சிற்றம்பலம் ஓம்.
ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம்.